ஏப்பா அந்த டூ வீலரை ஓரம் பண்ணி படுப்பா.
சக்கரை இன்னைக்கு வரும்னு சொன்னீங்களே.
அண்ணே, இந்த அம்மாவுக்கு பச்சரிசி எவ்வளோண்ணே?
இதுல 10 அதுல 10 போடு.
அதான் தள்ளி சொன்னேன், கேட்கவும் மாட்டேங்கிறீங்க.
இந்தம்மா உன் கார்டை புடி.
ஏக்கா, என் கார்டு தானே கொடுத்தேன்.
அண்ணா,
இந்த பையடு
அண்ணா, கொஞ்சம் அரிசி கொடுங்கண்ணா.
ஏம்மா அறிவு இல்லையா உனக்கு? படிச்ச புள்ள தானே, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. மாசம் மாசம் இதே தொல்லையா போச்சு. போமா அங்கிட்டு.
அண்ணா, குழந்தைங்கெல்லாம் பட்னியா இருக்குன்னு கொஞ்சம் அரிசி கொடுங்கண்ணா.
சொன்னா புரிஞ்சுக்கம்மா, கார்டு இல்லாம கொடுக்க கூடாதுமா. போயிட்டு அடுத்த மாசம் வாமா. சொல்றத புரிஞ்சுக்கம்மா.
கடைசியா எப்ப கொடுத்துருக்கீங்க பாருங்க, 6 மாசத்துக்கு மேல ஆகுது.
வந்தா கொடுக்க போறேன், எதுக்கு தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க?
வரையில இப்படியே சொன்னீங்கன்னா என்ன பண்றது?
குடுக்கறம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு.
ரேஷன் கார்டுக்காக தானே அலைஞ்சிட்டு இருக்கோம். அடுத்த மாசம் வந்துரும்ண்ணே.
அப்ப அடுத்த மாசம் வா, இப்ப போ.
பட்னியில அழறாங்கண்ண, கொஞ்சம் அரிசி கொடுங்கண்ண.
தாயி இங்க வாமா. எல்லாருக்கும் நம்ம நாட்டுல சாப்பாடு போடுறோம், நம்ம சாப்பாடு இல்லாம கிடக்கலாமா? வாமா வா. ஆளுக்கு இம்புட்டு அரிசி தரோம், சங்கடம் இல்லாம வாங்கிட்டு போய் பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு போடு. போமா, பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு போடுமா. போதாயி, அழுகாம போ.
ஹலோ.
என்னங்க, வீட்டுல மண்ணெண்ணெய் தேந்து போச்சுங்க.
ஐயோ.
ம், இந்தா துறையை பத்தியா?
சாதம் வேகாம பாதியிலேயே நிக்குது. குழந்தைங்க பசியோட இருக்காங்க.
சரி, நீ குழந்தைங்க அழுகாம பார்த்துக்க. நான் எதை ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
டேய் சதீஷ், கொஞ்சம் பொறுங்க, அப்பா வந்துட்டே இருக்காரு. நான் அது வரைக்கும் ஒரு கதை சொல்லட்டுமா?
ம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? கடவுள் நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு.
அப்ப நம்ம என்ன கெட்டவங்களா?
ஏன் அப்படி சொல்ற?
அம்மா, அப்ப சாமி நம்மளுக்கு சாப்பாடு தராதா? பசிக்குதுமா.
நம்மளை விட கஷ்டப்படுறவங்க இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.